ஃப்ரெண்ட்ஸ், திண்டுக்கல் சோலைஹால் ரோட்ல இருக்கிற நம்ம டே டு டே ட்ரெண்ட்ஸ்ல இன்னைக்கு என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, ரம்ஜான் கலெக்ஷன்ல ஃபர்ஸ்ட் வீடியோ. அதாவது ரொம்ப நாளுக்கு அப்புறமா எங்க வீடியோ போடுறோம், அதுவும் கிரவுண்ட் ஃப்ளோர்ல வச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒன் இயரா ஆல்ரெடி நம்ம சூப்பராக ரன் பண்ணிட்டு இருக்கோம் நம்மளோட கஸ்டமர் சப்போர்ட்டோட. அதே லெவன் சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. இங்க வந்துட்டு கொஞ்சம் ஒரு பார்ட்டிஷன் மட்டும் நாங்கள் க்ளோஸ் பண்ணி மெயினாக முன்னாடி மட்டும் வச்சு ரன் பண்ணிட்டு இருந்தோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சூப்பராக வேற லெவலில் சப்போர்ட் கொடுத்துட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறமா மென்ஸ் வேர்க்கு வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தோம். அங்கேயுமே நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டிங், அதுக்கப்புறமா கிரவுண்ட், அந்த ஃப்ளோர் எல்லாமே வந்து மாற்றி நம்ம ஓனாக கொஞ்சம் இன்னுமே க்ரியேட்டிவாக வேலை பார்த்து எல்லாத்தையுமே எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் உள்ளே வந்தோடனே 200, அதுக்கப்புறமா கேஷுவல் அம்பர்லா ஃபேன்சி, அதுக்கப்புறமா ஒரு ஷால் கலெக்ஷன், அந்த மாதிரி மட்டும்தான் இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா western three piece set collection நீங்கள் மதுரையில் எப்படி பார்க்குறீங்களோ சேம் டிட்டோவா அதே மாதிரி இங்கேயும் இருக்கு. ஸோ எல்லாமே அடுக்கிக்கிட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு முடிஞ்ச லாஸ்ட்ல வந்து எல்லாமே கவர் பண்ண பார்க்குறேன். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப கமெண்ட்லேயும் சரி, கடைக்கும் சரி, ஃபோன்லேயும் சரி கேட்குற ஒரு கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். 350 கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா எல்லாமே புது கலெக்ஷன். நான் அதை முதல் சொல்லிடுறேன். எதுவுமே பழைய பீஸோ ஸ்டாக்கோ கிடையாது. எல்லாமே நம்ம கடை ரீ ஓப்பனிங்காண்டி பர்ச்சேஸ் பண்ணி தான் இப்போ வந்து காமிக்கிறோம். என் பின்னாடி இருக்கிறது எல்லாமே இப்போ நீங்கள் ஆல்ரெடி புது வீடியோஸில் பார்த்துட்டு இருக்கிற கலெக்ஷன். இப்போ நான் ஜஸ்ட் நான் வந்து ஏற்றிட்டு இருக்கிறது. பிள்ளைங்க ரேட் போட்டுட்டே இருக்காங்க. வீடியோக்கு ஒரு ரெண்டு மூணு சேர் எடுத்து வச்சிருக்காங்க. நான் ஒன் பை ஒன்னா காமிக்கும் போது உங்களுக்கே தெரிஞ்சிடும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 350, 400, 450 எல்லாமே ஃப்ளாட் ரேட் தான். இந்த ரேட்ல இருந்து இந்த ரேட் கம்மி பண்ணின்னு கிடையாது. முதல் வந்து 400, 450, 500 அந்த மாதிரி சேலான கலெக்ஷன். இப்போ வந்து ஃப்ளாட்டாகவே 350, 400, 450. இந்த மந்த் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு 12ஆம் தேதி காலையில் வந்துடும். 12ஆம் தேதி இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணுறோம். 13ஆம் தேதி காலையில் 10 ஓ கிளாக் திண்டுக்கல் சேனலில் வந்து அப்லோட் பண்ணிடுவோம். ஒன் பை ஒன்னா அடுத்தடுத்து என்னென்ன கலெக்ஷன் இருக்கோ அது எல்லாமே வந்துடும். இது ஒரு ஆஃபர். அது போக பார்த்தீங்கன்னா சைடு ஓப்பன் டாப் கலெக்ஷன் எல்லாமே 250 சேல் ஆயிட்டு இருக்கிறது. அதுவுமே ஒன் மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா எஸ் சைஸ்லேருந்து XXL size வரைக்கும் நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாம். எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் 200 மட்டும் தாங்க ஒவ்வொரு டாப்புமே. நான் அதுவுமே லாஸ்ட்ல வந்து வீடியோவில் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் ஃபேன்சி கலெக்ஷன் எல்லாத்துக்குமே shawl collection, fancy three piece set அந்த மாதிரி இருக்கிற எல்லாத்துக்குமே என்ன ரேட் சேல் ஆயிட்டு இருக்கோ ஃப்ளாட் 10% ஆஃபர் போட்டிருக்கோம். அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். வாங்க இப்போ ஒன் பை ஒன்னா கலெக்ஷன்ஸ் பார்த்துலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் வித் எல்லோ கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு கேஷுவல் லாங் அம்பர்லா. சைஸஸ் வந்து எப்பவும் போல தான் M to XXL வந்துடும். நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட ஆன்லைன்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஒன் மந்த்தும் கலெக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ ஒன் பை ஒன்னாக ரிப்பீட் ரிப்பீட் அது முடிய முடிய நாங்கள் ஸ்டாக் ஏற்றிட்டே தான் இருப்போம். நியர்பை திண்டுக்கல்ல சுற்றி இருக்கீங்கன்னா, சரௌண்டிங்கில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்க. ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, அதனால சொல்கிறேன். ஜஸ்ட் 350 ப்ரைஸ், நாலு சைஸ்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இங்க் ப்ளூ கலர்ல உள்ள வந்து குட்டி குட்டி இந்த பாக்ஸ் கட்டிங் மாதிரி போட்டிருப்பாங்க. இதில் வந்து லாங் அம்பர்லா கேட்டகரி இருக்கும், கொஞ்சம் ஷார்ட் அம்பர்லாவும் இருக்கு. ரொம்ப ஷார்ட் அம்பர்லா நம்ம வாங்க மாட்டோம். இதுவுமே வந்து ஒரு நல்ல கேஷுவல் லாங் அம்பர்லா தான். இந்த ஃப்ளேயர் வந்து உங்களுக்கு நல்லா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருப்பாங்க, அழகா இருக்கும். இது எல்லாமே embroid work. M to double XL size, 350 price. இந்த கலெக்ஷனுக்கு வந்து உங்களுக்கு ஷிப்பிங் வந்து வரும். ஸோ அதையும் நான் சொல்லிடுறேன். இது வந்து ஃப்ரீ ஷிப்பிங் கிடையாது, ஷிப்பிங்கோட தான் வரும். ஓகே அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அதுலேயே ஒரு அழகான பிளாக் கலர், சேம் இதுவுமே M to double XL size, 350 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பீச் கலர்ல இதுவுமே உங்களுக்கு உள்ள ஃபுல்லுமே இந்த மாதிரி பிளாக் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. M to double XL size, just 350 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு dark peacock blue and sky blue colour மிக்சிங்ல இதுவுமே M to double XL size, just 350 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு light sandal with Rani pink கலர்ல அங்கங்க வந்து உங்களுக்கு சாண்டல் கலர் அந்த ஃபிளாரலோட லீஃப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. Same M to double XL, just 350 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு sandal with light pink colour. இது வந்து பாக்கெட்டோட வந்துடும். ஏ லைன் கட்டிங்ல உங்களுக்கு சைட் ஸ்லீட் சைடு பாக்கெட்டோட காலர் டைப்ல இதுவுமே ஜஸ்ட் 350 மட்டும்தான். M to double XL size. இது வந்து ஜிஞ்சர் கிரீனும் டார்க் கிரீனும் மிக்ஸ் ஆன மாதிரி M to double XL size, just 350 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்வான டொமேட்டோ பிங்க்லேயும் கொஞ்சம் டார்க் ஷேடு, அதில் வந்து மாங்காய் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. Same M to double XL, 350. இது பார்த்தீங்கன்னா ஒரு நவாப்பழ கலர் ஷேட்ல இதுவுமே M to double XL size, just 350 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான dark green colour, same M to double XL size, 350 price. இது பார்த்தீங்கன்னா நம்ம முதல் பார்த்த அந்த ஒயிட் வித் எல்லோ கலர்லேயும் கலர்ஸ். இது வந்து உள்ள வந்து உங்களுக்கு ஒயிட் கலர், அதில் வந்து இந்த டாட் டாட்டா வச்சிருக்கிறது வந்து உங்களுக்கு கில்டர் தான் கொடுத்துருக்காங்க. M to double XL, same 350 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான white with tomato pink colour, same M to double XL, 350 price. இப்போ பார்த்ததுலேயும் இது white with Ramar green colour shade, same M to double XL, 350 price. இதுவுமே அந்த ஷார்ட் அம்பர்லா டைப் மாதிரி இருக்கிறது, பட் ரொம்ப ஷார்ட் அம்பர்லா கிடையாது. இந்த ஷார்ட் அம்பர்லா வந்து என்ன மாதிரி வெயிட்டாக இருக்கிறவங்களும் போடலாம். இதை விட 350க்கு இப்போ ஒரு ஷார்ட் அம்பர்லாலாம் வருது. அது வந்து போட்டால் நல்லா இருக்காது, ரொம்ப மேலே ஏறிக்கும் ஒரு வாஷ்லேயும். இது வந்து அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டும் இருக்காது உங்களுக்கு. இந்த ஃப்ளேயரும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நல்லா கொடுத்துருப்பாங்க. மெட்டீரியல் எல்லாமே rayon material. M to double XL, 350. இது வந்து சாண்டல் வித் ராமர் கிரீன் கலர்ல அப்படியே உள்ள வந்து கிரீன் ராமர் கிரீன் ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரி கொடி டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. Same 350 price, M to double XL. இது வந்து சாண்டல் வித் ஒரு மாதிரி தேன் colour combination, same M to double XL, 350. இது வந்துட்டு ஒரு லீஃப் டிசைன்ல டை அண்ட் டை மாடல். இதுவுமே M to double XL, 350. வந்து அதுலேயே ஒரு ப்ளூ கலர் ஷேடு. இதுவுமே நாலு சைஸஸ்ல அவைலபிளாக இருக்கு. இது எல்லாமே நீங்கள் ரீசேல் பண்ணுறீங்க அப்படின்னாலும் டைரெக்டாக விசிட் பண்ணியும் எடுத்துக்கலாம். இல்லை ஆன்லைனில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி ஃபோட்டோஸ் அனுப்பிட்டும் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே அதே மாதிரி தான். உங்களுக்கு இந்த டைம் வந்து இந்த கட்டிங்கில் வந்து நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு, புது மாடலும் கூட. ஜஸ்ட் 350, நாலு சைஸஸ் அவைலபிள் இருக்கு. அப்படியே அடுத்தடுத்து கலர்ஸ் பார்த்துடலாம். இது வந்து ஒரு மாதிரி மெஹந்தி கிரீன், சாண்டல் வித் மெஹந்தி கிரீன். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா சாண்டல் வித் உள்ள கொடுத்துருக்க க்ரீனும் கொடுத்துருக்காங்க. ராணி பிங்க் கலர் ஷேட் உள்ள வர்ற மாதிரி. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ராமர் கிரீன் கலர்ல லீஃப் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. Same M to double XL, 350 price. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங்கு. இதோட லென்த் பார்த்தீங்கன்னா 48 to 50 inch length வந்துடும். சேம் 350 தான் ப்ரைஸ். நாலு சைஸில் அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல sky blue with black colour combination, M to double XL size, 350. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல க்ரீன் கலர். அதில் குட்டி குட்டியாக ஆரோ மார்க் மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. மெஹந்தி க்ரீன், சேம் 350, நாலு சைஸு. இது எல்லாமே நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாம். அடிஷ்னலாக ஷிப்பிங் சார்ஜ் வந்து வரும். நான் அதையும் சொல்லிட்டேன். இல்லைப்பா, எங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் வேண்டாம் அப்படின்னா டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை பக்கத்தில் தான் இருக்கீங்க அப்படி. இது பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு சூப்பர்வான மெட்டீரியல், ஷிம்மர் மெட்டீரியலில் ஏ லைன் டாப்பு. இது சென்டர் ஃபுல்லுமே உங்களுக்கு க்ளோஸ்டு தான். அதில் வந்து இந்த சைடில் மட்டும் மாதிரி கிளிட்டர் ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே M to double XL, just 350 price. அப்படியே ஒன் பை ஒன்னாக கலர்ஸ் பார்த்துடலாம். இது வந்துட்டு ப்ளூ கலர். எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு கோல்டன் அந்த ரிஃப்ளெக்ட் இருக்கும். அதுக்கப்புறமா இது வந்து ஒரு சூப்பர்வான ரெட் கலர் ஷேடு. ரொம்ப அழகாக இருக்கும். இதில் கிட்டத்தட்ட ஒரு 10 கலர்ஸ் கிட்டக்க அவைலபிளாக இருக்கு. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது செட்டாக, அதாவது ஒரே கலர் இல்லாமல் வேற வேற கலரில் வியர் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிசைன் வந்து சூஸ் பண்ணலாம். ப்ரைஸும் ரீசனபிளாக இருக்கும். உங்களுக்கு யூஸிங்க்குமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது எல்லாமே சைடில் வந்து க்ளோஸ்டாக தான் இருக்கும். லென்த் வந்து 46 to 48 inch length வந்துடும். Just 350 price, M to double XL size. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லாவெண்டர் ஷேடு, ரொம்ப அழகாக இருக்கு. அதெல்லாம் நியூ ஷேட்ஸு, எல்லாமே புது புது பீஸுங்க. இது சீக்கிரமாக மதுரைக்கும் வரும். மதுரையிலே வந்தாலும் நான் வீடியோ போடும்போது உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லிடுறேன். இது இப்போ பார்க்குறது எல்லாமே திண்டுக்கல் ஷாப்பில் அவைலபிளாக இருக்கிற கலெக்ஷன். இதுக்குன்னு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு சென்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி. இது பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி காமிச்சிட்டோம். பட் இருந்தாலும் காமிக்கிறேன். M to double XL, 350 price. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பாசிப்பயிர் க்ரீன் கலரில் long umbrella, M to double XL size, 400 price. இப்போ பார்க்குறதுமே same 400 price, M to double XL size. Price வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொன்றுக்குமே ரேட் சொல்லி தான் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா லைட் ஒரு வெந்தய மஞ்சள், same M to double XL, 400 price. இது வந்துட்டு ஒரு peacock blue colour shade, M to double XL, 400 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு கிரே வித் பிளாக் கலர். உங்களுக்கு வந்து பிளாக் பிரிண்ட்ல கொடுத்துருப்பாங்க. அது ரொம்ப அழகா இருக்கும். ஜரியில இங்கே வந்து எம்ப்ராய்ட் வந்துடும். M to double XL, 400 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பர்பிள் ஷேட்ல ஒயிட் கலர்ல இந்த மாதிரி உங்களுக்கு பிரிண்டிங்லேயே கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல ஃபுல்லும் எம்ப்ராய்ட் வந்திருக்கும். M to double XL size, 400 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ராணி pink with white colour combination. ஜரியில இங்கே வந்து எம்ப்ராய்ட் வந்துடும். 400 ரூபாய், நாலு சைஸ். இதுவுமே ஒரு நியூ அரைவல். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டிங் வந்து ஃப்ராக் கட்டிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல வந்து பெல்ட் வந்துடும். நெக்கு வந்துட்டு சைனீஸ் நெக்கு கொடுத்துருப்பாங்க. சேம் 400 ப்ரைஸு. இது வந்து ஃப்ராக் கட்டிங் தான். பட் ஆனால் long umbrella top, M to double XL, same price. இது பார்த்தீங்கன்னா ஒரு பீச் கலரில் ஒயிட் வித் பீச் கலர். இதுவுமே M to double XL size, 400. இது வந்து white with Ramar green colour, same நாலு சைஸு, 400 ரூபாய் ப்ரைஸ். இது வந்துட்டு white with yellow colour combination, same 400 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு white with Rani pink colour combination, same M to double XL, 400.
இது பார்த்தீங்கன்னா ஃப்ராக் கட்டிங் மாதிரி. இதுவுமே உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருப்பாங்க. ஒரு நல்ல மாம்பழ எல்லோ கலரில் M to XXL, 400 ரூபாய் ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தீப்பெட்டி கலரில் சாண்டல் வித் தீப்பெட்டி கலர். இந்த இடத்துல ஜரிலேயே எம்ப்ராய்ட், நூல் எம்ப்ராய்டும் கொடுத்துருப்பாங்க. 400 ப்ரைஸ், நாலு சைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மஸ்டர்ட் எல்லோ கலரில் இதுவுமே இந்த பாக்ஸ் கட்டிங் மாதிரி போட்டு அதில் வந்து ஜரி எம்ப்ராய்டும் பேப்பர் மிரரும் கொடுத்துருப்பாங்க. 400 ரூபாய் ரேட்டு, நாலு சைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு ராணி பிங்க் கலரில் இதுவுமே ஜரி எம்ப்ராய்ட் வந்துடும். M to XL, 400 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டல் வித் ஒரு cement colour combination, same M to XL, 400. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்வான கலர் காம்பினேஷன், மாம்பழ எல்லோ வித் ராணி பிங்க் கலர், ரொம்ப அழகா இருக்கும். அதில் வந்து லிமிட்டா இந்த இடத்துல மட்டும் அப்படியே ரவுண்ட் நெக் கொடுத்து யூ ஷேப்ல ஜரி எம்ப்ராய்டர், ஸ்லீவுக்கும் அந்த பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. M to XL, 400. இது பார்த்தீங்கன்னா sandal with cement colour combination, same எதுவுமே லைன் பை லைன் அந்த சமிக்கி வரும். 400 ப்ரைஸ், நாலு சைஸ். இதுவுமே என்னோட ஃபேவரெட்டு. இந்த க்ரீன் வித் இந்த ப்ளூ கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டாப்பில் வர எல்லா கலர்ஸுமே நல்லாயிருக்கும். இதில் சைஸ் வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் வரும்னு நினைக்கிறேன். சேம் அதே தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு நாலு கலர் ஷேட் வரதுனால ரெண்டு சைஸில் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஹிப்பு கிட்ட இந்த மாதிரி எலாஸ்டிக் not மாதிரி கொடுத்துருப்பாங்க. இங்கு ப்ளூ கலர், அதுக்கப்புறமா ஒரு அழகான ராமர் ப்ளூ கலர் ஷேடு நல்லாயிருக்கும். இதில் உள்ள கொடுத்துருக்க வந்து அந்த green colour, radium green colour கொடுத்துருப்பாங்க. அப்புறமா ஒயிட் வித் பிங்க் கலர், ராணி பிங்க் கலர். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பீச் பிங்க் உள்ள ஃபுல்லுமே, அதுக்கு மேலே ஒரு சாண்டல் கலரில் பெரிய ஃப்ளாரல் கொடுத்துருப்பாங்க. Same M to XL, 400. இது பார்த்தீங்கன்னா சாண்டல் வித் ராணி பிங்க் கலர் ஷேடில் இதுவுமே வந்து உங்களுக்கு நல்லா ஒர்க் கொடுத்துருப்பாங்க. 400 ரூபாய் ரேட்டு, நாலு சைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ராணி பிங்க் தான். இந்த இடத்துல ஜரியில் நல்லா அழகாக எம்ப்ராய்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. 400 ப்ரைஸ், நாலு சைஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம கடையோட ஒரு ரெகுலர் பீஸு. இது வந்துட்டு இந்த இதில் ஷால் இல்லாமல் வந்திருக்கு. Just 400 price, M to XL. இது பார்த்தீங்கன்னா பிங்க் வித் பிளாக் கலரில் இந்த குட்டி குட்டியாக டாட் மாதிரி வச்சுருப்பாங்க. இது எல்லாமே ஜெய்ப்பூர் காட்டன் ரயான் மிக்சிங் தான். நாலு சைஸு, 400 ரூபாய் ப்ரைஸ். இதெல்லாம் ஒரு சூப்பர்வான டிசைன். எம் டூ XXL வரைக்கும் அவைலபிள். ஜஸ்ட் 400 ப்ரைஸில் நல்ல ஆஃபரில் இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ வித் ஆரஞ்சு கலரில் கோல்டன் பிரிண்ட்ல கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல வந்து சரி எம்ப்ராய்டும் மிரர் ஒர்க்கும் பண்ணியிருப்பாங்க. சேம் 400 ரூபாய், நாலு சைஸ். இதுவுமே ஒரு கலர் டைப் தான். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கட்டிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது எதுவும் ஸ்டிச்சிங் இதானது இல்லை, பட் அந்த கட்டிங் வரும். அதுக்கப்புறமா ஒரு முக்கியமான விஷயம் இப்போ ஜஸ்ட் நான் யோசிச்சு எடுத்துட்டாங்க. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் சிங்கிள் பீஸ் ஆர்டர் கொடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். ஏன்னா இது வந்து மதுரை கடையிலையும் இல்லை. ஸோ இங்கே திண்டுக்கல்ல தான் நிறைய பீஸ் வந்து இங்கே தான் இருக்குது. அதனால நான் இப்போ வீடியோவில் காமிக்கிறது, நீங்கள் ஆன்லைன் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங்காகவே வாங்கிக்கலாம். இதை ஸ்கிப் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா நான் வீடியோ லாஸ்ட்லேயே சொல்கிறேன். அப்பயும் மறந்துடாமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு லைட் ராணி பிங்க் கலரில் சேம் 400 ப்ரைஸு, ஃப்ரீ ஷிப்பிங்கோட.
இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு white with tomato pink colour. இது வந்து இந்த லைட் டொமேட்டோ பிங்க், அது சூப்பராக இருக்கும். அந்த ஒர்க் வந்துட்டு சேம் 400 ரூபாய் ப்ரைஸ், ஃப்ரீ ஷிப்பிங், நாலு சைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சிமெண்ட் வித் மெரூன் கலர். இந்த காம்பினேஷன் ரொம்ப அழகா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி நிறைய புது டிசைன் வந்திருக்கு. பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பாருங்க. 400 ரூபாய் ரேட்டு, நாலு சைஸ், ஃப்ரீ ஷிப்பிங். இதுவும் பார்த்தீங்கன்னா பர்பிள் வித் ஒரு லைட் பிங்க் வந்து உள்ள பேஸ் கொடுத்துருப்பாங்க. M to XXL, 400 price, free shipping. இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சாண்டல். இந்த மாதிரி கிராஸ் கிராஸாக லைன் கொடுத்துருப்பாங்க. லிமிட்டடாக ஜமிக்கி ஒர்க் மட்டும் பண்ணியிருப்பாங்க. ஜஸ்ட் 400 ப்ரைஸ், நாலு சைஸ். இது வந்து ஒரு டார்க் நவாப்பழ கலர் வித் சாண்டல் கலரில் இந்த இடத்துல குட்டி குட்டியாக இந்த மாதிரி மிரர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. M to XXL, 400 price. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான மாம்பழ yellow with white colour combination. இப்போ கொடுத்துருக்கிற நாட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வந்து கட்டுற மாதிரி தான் இருக்கு. சேம் நாலு சைஸ், 400 ரூபாய் ப்ரைஸ். இதுவுமே ஒரு டார்க் நவாப்பழ கலர் ஷேடு. அதில் வந்து ஒரு லைட் பேபி பிங்க் கலர்ல ஃப்ளாரல் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே கோல்டன் பிரிண்ட் வரும். இது ஹிப் பெல்ட் வரும். மறக்காம கேட்டு வாங்கிருங்க. நாலு size, 400 price, free shipping வரும். இது வந்து peacock blue with white colour combination, M to XXL size, just 400 price. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போச்சம்பள்ளி டிசைன் மாதிரி ஒரு நியூ அரைவல். நான் இப்போ தான் பார்க்குறேன் first time. M to XXL, 400 price. இதுலேயே முதல் வந்து பிளாக் பார்த்தோம். இப்போ பார்க்கறது வந்து white with Ramar blue colour combination, M to XXL. அதுக்கப்புறமா சாண்டல் வித் பாசிப்பயிர் கிரீன் கலர். இதுவுமே M to XXL, just 400. நீங்கள் சிங்கிளாக எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங் தான். அதுக்கு மேலே எத்தனை பீஸ் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங் தான். இதுவுமே ஒரு அழகான டார்க் பிங்க் கலர், ராணி பிங்கை விட கொஞ்சம் மேட் ஃபினிஷில் வர colour. M to XXL, 400. இதுவுமே வந்து ஒரு ஒயிட் வித் பீச் கலரில் இந்த ஃப்ளாரல் டிசைன் எல்லாமே 3D printing மாதிரி இருக்கும். நம்ம அது வந்து ரெகுலராக எடுக்கிற ரயான் லாங் டாப்பு. இந்த கலெக்ஷன் வந்து இப்போ நியூவாக வந்திருக்கு. இது அந்த ஷிம்மர் மெட்டீரியல் எல்லாமே. ஸோ இந்த மாதிரியும் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க. இது பார்த்தீங்கன்னா இதுலேயே மொதல் எல்லோ கலர் பார்த்துருப்போம். அதுலேயே வந்து ராணி பிங்க் கலர். இதுவுமே ஃப்ராக் கட்டிங் தான். M to XXL, just 400. இதுவும் வந்து ஒரு நல்ல வெந்தய கலர்ல ஜரி எம்ப்ராய்டு தான். M to XXL size, 400 price, free shipping வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு sandal with Ramar green colour. இதுவுமே நாலு சைஸ், 400 ரூபாய். நான் முதல் காமிச்ச 350, 400, இப்படி நீங்கள் ரெண்டையும் சேர்த்து எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங் தான். இல்லை 350 மட்டும் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங். இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கோல்டன் கலர் மாதிரி இருக்கும் அந்த look wise, but dark ginger green colour actual colour வந்து. இதுவுமே M to XXL, 400 price. இதுவுமே ராணி பிங்க் வித் சாண்டல் கலர். அந்த சாண்டல் கலர்லேயே நல்ல ஜரி எம்ப்ராய்ட் கொடுத்துருப்பாங்க. சேம் 400 ப்ரைஸ், நாலு சைஸ். இதுவுமே ஒரு அழகான கலர் காம்பினேஷன். டார்க் பாசிப்பயிர் பச்சையிலேயும் கொஞ்சம் லைட் ஷேடும் ஒரு மாதிரி ப்ளூ கலர் ஷேடும் உள்ள கொடுத்துருப்பாங்க. ஒயிட் த்ரெட்ல எம்ப்ராய்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. 400 ப்ரைஸ், நாலு சைஸ். இது வந்துட்டு ஒரு நல்ல இங்க் ப்ளூ கலர்ல அந்த 3D floral போட்டிருக்கும். M to XXL, 400 price, free shipping. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நவாப்பழ கலர் ஷேடு. இதுவுமே இன்னும் கீழே வந்து அந்த பார்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல ஒயிட் கலர் த்ரெட் எம்ப்ராய்ட் வந்திருக்கும். Just 400, free shipping. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் காப்பி கலர்ல இந்த டையிங் மாடல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. சேம் நாலு சைஸு, 400 ப்ரைஸ். இதே இதில் பார்த்தீங்கன்னா முத வந்து இந்த சிமெண்ட் வித் மெரூன் கலர் பார்த்தோம். இது வந்து சிமெண்ட் வித் கிரீன் அண்ட் தேன் கலர் உள்ள கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ளாரல் போட்டிருக்க மாதிரியே இங்கே வந்து அந்த எம்ப்ராய்டரியில் ஃப்ளாரல் போட்டிருக்காங்க. அதுக்கு மேலே ஜரி எம்ப்ராய்டர் தனியாக அழகா இருக்கு. ஜஸ்ட் 400 ப்ரைஸ், நாலு சைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல க்ரீன் கலர் ஷேடு. இதுவுமே M to XXL, 400 price. இது வந்து ஒரு peacock blue with white colour shade, zari எம்ப்ராய்டும் ஜமிக்கியும் கொடுத்துருப்பாங்க. 400 ரூபாய் ப்ரைஸ், ஃப்ரீ ஷிப்பிங். இதுவுமே அந்த ஃப்ராக் கட்டிங் மாதிரி தான். M to XXL, 400 price. இது வந்து ஒரு சூப்பர்வான இங்க் ப்ளூ வித் இந்த மாங்கா டிசைன். ரொம்ப நாளுக்கு அப்புறமா ரீஸ்டாக் ஆயிருக்கு. ஜஸ்ட் 400 ப்ரைஸ், நாலு சைஸ். ஒயிட் வித் ராணி பிங்க் கலர் ஷேட்ல. இதுலேயே வந்து வேற ஃப்ளாரல்ல இதே கலர் காம்பினேஷன் பார்த்தோம். அப்படியே இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா. சேம் நாலு சைஸ், 400. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நவாப்பழ கலர் ஷேட் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். இது வந்து மேட் பிங்க்கும் ஒரு சாண்டலும் மிக்ஸ் ஆன மாதிரி. இந்த இடத்துல நல்லா பேப்பர் மிரரும் அந்த ஜரி எம்ப்ராய்டும் கொடுத்துருப்பாங்க. நாலு சைசஸ், 400. இது வந்து cement with dark bottle green colour. இதுலேயே வந்து பிளாக்கும் பார்த்தோம். M to XXL, just 400 price, free shipping. இது பார்த்தீங்கன்னா ஒரு பாசிப்பயர் க்ரீனும் உள்ள வந்து டார்க் பாட்டில் க்ரீனும் வர மாதிரி. M to XXL size, 400. இது பார்த்தீங்கன்னா ஒரு சிமெண்ட் கலரில் M to XXL size, just 400 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்வான லெமன் எல்லோவில் பாக்ஸ் கட்டிங் மாதிரி போட்டிருப்பாங்க. நாலு சைஸு, ஜஸ்ட் 400 ரூபாய் ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு white with lavender colour shade. இந்த டாப்க்கு பர்டிகுலராக லாஸ்ட் டைம் மதுரையில் போட்டிருந்தப்ப நிறைய என்கொயரி இருந்தது. சீக்கிரமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நாலு சைஸில் அவைலபிளாக இருக்குது. 400 ரூபாய் ப்ரைஸ், ஃப்ரீ ஷிப்பிங். இந்த டை அண்ட் டைலையுமே முதல்ல ஒரு கலர் பார்த்தோம். இப்போ அதுலேயே வந்துட்டு ஒயிட் வித் ஒரு மாதிரி வெந்தய மஞ்சள் கலர். இதுவுமே M to XXL, 400. நீங்கள் அதர் ஸ்டேட்டாக இருந்தாலும், கேரளா, ஆந்திரா எங்கே இருந்தாலும் ஆர்டர் கொடுத்தா ஃப்ரீ ஷிப்பிங் தான். சிங்கிளாகவும் எடுத்துக்கலாம். எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மெஜெண்டா பிங்க் வித் ஒரு டார்க் சாண்டல். சூப்பராக இருக்கும் இந்த colour combination. M to XXL, 400. இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் சிமெண்ட் வித் ஒரு மாதிரி மங்கா டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு. M to XXL, 400. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்வான டார்க் மெரூன் கலர். இந்த மாதிரி கலர்லாம் ரொம்ப ரேரு. மெட்டீரியலுமே நல்லா இருக்கு. உங்களுக்கு ஸ்டிச்சிங் எல்லாமே சூப்பராக இருக்கும். அது போக நம்மக்கிட்ட இங்கே வந்து ட்ரையல் ரூமும் இருக்கு. அதுவுமே ரெடி பண்ணிடுவாங்க 1 ஆர் 2 டேஸில். நீங்கள் அடுத்து வரும்போது கடையிலேயே போட்டு பார்த்து செக் பண்ணி. இது பார்த்தீங்கன்னா பர்பிள் ஷேடில் collar type, M to XXL, just 400. இது பார்த்தீங்கன்னா ஒரு maroon with grey colour shade, M to XXL size, 400 price. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு போச்சம்பள்ளி டிசைன் தான். இது அழகாக இருக்கும் இந்த கலர் காம்பினேஷன். நாலு சைஸு, 400 ரூபாய் ப்ரைஸு, ஃப்ரீ ஷிப்பிங். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா 250 சேல் ஆகிட்டு இருக்கிற சைடு ஓப்பன் டாப்பு. நான் உங்களுக்கு ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது மாதிரி இது எல்லாமே நம்ம கடையில் ஃபாஸ்ட் மூவிங் இருக்கிற ரயான் மெட்டீரியல் ஆகட்டும், அதுக்கப்புறமா இந்த டூ டோன் மெட்டீரியல் ஆகட்டும், இது எல்லாமே நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாம். ஜஸ்ட் 200 மட்டும். ஒன் மந்த் ஃபுல்லுமே நம்ம வந்து கொடுக்க போகிறோம். யாரும் இது வரைக்கும் எடுக்காமல் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஆஃபரில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நியூவாக வந்து இப்போ சம்மர் முடிஞ்சு காலேஜ் ஸ்டார்ட் ஆகிற பொண்ணுங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து XXL size. இது ஃபுல்லுமே XXL. இன்னும் இந்த பக்கமும் ஏற்றுவாங்க, அடுக்கிக்கிட்டே இருக்காங்க. இந்த பண்டல் உள்ள நிறையா இருக்குது. ஸோ இது எல்லாமே 200. இதில் வந்து எஸ்ல இருந்து XXL வரைக்கும் அவைலபிள் இருக்குது. இது ஒரு கேட்டகரி.
இது இப்போ பார்த்தது இல்லைங்களா, அந்த கேஷுவல் லாங் அம்பர்லாலேயும் இன்னும் கொஞ்சம் டிசைன்ஸ் இருக்கிறது தான். எல்லாமே மடிச்சு ஏற்றிட்டு இருக்காங்க. இது வந்துட்டு 450 நம்ம வீடியோவில் பார்த்துருக்க மாட்டோம். இதெல்லாம் ஜஸ்ட் 450 மட்டும். அடுத்தடுத்த வீடியோவில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸுமே நம்ம காமிச்சிருவோம். ஏன்னா நம்மளோட வீடியோ டூரேஷன் வந்துட்டு ஜஸ்ட் 20 மினிட்ஸ் தான். ஸோ அதுக்குள்ளே எல்லாத்தையும் காமிக்க முடியாது. நான் உங்களுக்கு சாம்பிள் காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இங்கேருந்து பக்கத்தில் வந்து எடுக்கிறவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா ஜஸ்ட் 400, 350, 450 அந்த ரேஞ்ச் எல்லாமே இந்த மாதிரி அட்டி போட்டு எல்லாமே அடுக்கியிருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி கலெக்ஷன். இது இப்போ நான் மதுரை கடையில் லாஸ்ட்டாக வந்து வீடியோவில் காமிச்சிருப்பேன். இன்னைக்கு காலையிலேருந்து வீடியோக்கு சூப்பராக சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ரேட் இப்போ 750னா நம்ம அங்கே நான் வீடியோவில் என்ன சொன்னனோ சேம் அதே தான். இல்லை போட்டிருக்க ரேட்லேருந்து உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் ஆகிடும். ஓகேங்களா? இது மாதிரி இங்கேயுமே பட்டர்ஃப்ளேவும் இருக்குது. பட்டர்ஃப்ளேலாம் ஜஸ்ட் 550 சேல் ஆகிட்டு இருக்கிறது. இதுலேயுமே உங்களுக்கு 10% ஆஃபர் வந்துடும். 495 தான் வரும். இது வந்து சார்ஜர் கலெக்ஷனும் இருக்குது. அதுக்கப்புறமா இந்த மாதிரி மல்மல் காட்டனில் லைனிங்கோட உள்ளதும் இருக்கு. நிறைய கலர்ஸ் ஆப்ஷனும் இருக்கு. அப்புறம் இந்த கிராண்ட் கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி ரம்ஜானுக்கு ஸ்பெஷலாக வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸுமே இருக்கு. விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். இப்போ பார்க்குற இந்த அட்டி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கலெக்ஷன். வெஸ்டர்ன் வந்து M to XL வரைக்கும் வரும். இது எல்லாமே நியூ அரைவல்ஸ் தான். இந்த மாதிரி 2 in 1 colour ஷேட்ஸில் வந்துருக்கு. ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கான வீடியோஸும் நான் அடுத்தடுத்து கண்டிப்பாக வந்து கொடுப்பேன். இதில் ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 400 to 550க்குள்ள ரெகுலராக இருக்கிற ப்ரைஸு. அதில் இருந்து நம்ம ஷாப் ரீஓப்பன்காண்டி நம்ம கஸ்டமர்காண்டி எல்லாத்துலேயுமே 10% ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கான வீடியோவும் சீக்கிரம் வந்துடும். பக்கத்தில் இருக்கீங்கன்னா விசிட் பண்ணியும் பாருங்க. இப்போ பார்த்த கலெக்ஷன்ஸ் இல்லாமல் இது போக செட்டு, சராரா எல்லாமே ரேட் போட்டு ஏற்றிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு எல்லாமே வியாழக்கிழமை காலையில் 10 மணிக்கு ஷாப் ஓப்பன் ஆகிடும். அதுலேருந்து நைட் 9 மணி வரைக்கும் நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி நம்ம கடையில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் என்ன ரேட் சொல்லியிருக்கணும் சேம் அதே ரேட் தான் போடுவாங்க. எதுவுமே கூட குறையா இருக்காது. நியர்பை இருக்கிறவங்க விசிட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து திண்டுக்கல் சேனலில் தான் போட்டிருப்போம். ஸோ அதனால எப்பவும் போல உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டு கொடுங்க. நம்மளோட ஷாப் வந்து கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து வர வியாழக்கிழமை மார்ச் 13ஆம் தேதி இருந்து கிராண்டாக ஓப்பன் பண்ணுறோம். வந்து உங்கள் அன்பு ஆதரவு நிறைய கொடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.